வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருசாயினி உருத்திரராசன். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். பொருளாதார கொள்கை மாற்றமடைந்தால் மீண்டும் பழைய நிலைமை ஏற்படலாம் என மத்திய வங்கியின் ஆளுநர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாட்டில் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள பொருளாதார கொள்கை மாற்றமடைந்தால் மீண்டும் பழைய நிலைமை ஏற்படலாம் என மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். மத்திய வங்கியில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார். நீடித்த ஸ்திரநிலை என்ற துணைப்பொருளில் நடைபெற்ற இந்த ஊடக சந்திப்பில் புதிய மத்திய வங்கி சட்டத்திற்கமைய மத்திய வங்கி அறிவித்துள்ள முதலாவது பொருளாதார விவரிப்பு தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டது. நாட்டின் பொருளாதாரம் படிப்படியாக மீண்டும் வழமைக்கு திரும்புவதாக மத்திய வங்கியின் ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாணய நிதிய திட்டத்திற்கு இணக்கம் காணப்பட்ட இலக்குகள் என்பது அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்ட செயற்திட்டம் என சுட்டிக்காட்டிய ஆளுநர், அரசாங்கம் இணங்கியுள்ள குறித்த செயற்திட்டத்தை தற்போதைய முறையில் தொடர்ந்தால் நிலையாக பேண முடியும் எனவும் தாம் அறிவித்துள்ளதாகவும் கூறினார். மக்களை தெளிவுபடுத்துவதற்காகவே இந்த விடயங்களை கூறுவதாக குறிப்பிட்ட மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க, தற்போதைய பொருளாதார கொள்கையில் மாற்றம் ஏற்பட்டால் மீண்டும் பழைய கடினமான நிலை ஏற்படுவதற்கான சாத்தியம் உள்ளதாக தெரிவித்தார். தற்போது முன்னெடுக்கப்படுகின்ற கொள்கை எதிர்காலத்திலும் நடைமுறைப்படுத்தப்படுவது அவசியம் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
ඒක විශේෂයෙන් හේතුව තමයි අපි දන්නවා රටේ යම් යම් විදිහ ආකාරයට අපි ඔබතුමාලා ඉල්ලා සිටින ඒ ජනතාව දැනුවත් කිරීම කරන්න. මහ බැංකුවේ වගකීමක් යම්කිසි නිශ්චිත වගකීම් දෙකක් තියෙනවා. ඒ දෙක යටතේ තමයි අපි කොහොමද මේ වර්ෂය තුල ක්‍රියාත්මක කරලා තියෙන්නේ. ඒකේ බලපෑම කොහොමද සර්වාර්ථික ප්‍රතිපත්තිය වලින් තමයි මේකේ අපි සාමාන්‍යයෙන් සාරාංශ වශයෙන් සඳහන් කරලා තියෙන්නේ.
நாளை முதல் பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு சுகாதார தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. நாளை முதல் மீண்டும் தொடர்ச்சியான பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு சுகாதார தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. பொருளாதார நிலையை நிறைவேற்றுவது தொடர்பாக 72 சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு 4 மாதங்களுக்கு முன்னர் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தது. சுகாதார அமைச்சினால் தயாரிக்கப்பட்ட தொழில்நுட்ப அறிக்கையின்படி கொடுப்பனவுகளை வழங்குவதாக எழுத்து மூலம் வழங்கிய வாக்குறுதியின் அடிப்படையில் அது ஏப்ரல் மாதம் வரை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது.
எவ்வாறாயினும் இதுவரையில் அந்த வாக்குறுதி உரிய முறையில் நிறைவேற்றப்படாததால் மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்ததாக சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பின் இணை ஏற்பாட்டாளர் சாணக தர்ம விக்ரம தெரிவித்தார். அதன்படி நோயாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்பை கருத்தில் கொண்டு நாடு தழுவிய பணி புறக்கணிப்பு போராட்டத்தை ஆரம்பிப்பதற்கு பதிலாக மாகாண ரீதியாக அனைத்து வைத்தியசாலைகள் மற்றும் சுகாதார நிலையங்களை கடமையிலிருந்து வெளியேறும் தொழிற்சங்க நடவடிக்கையை எதிர்வரும் 9ஆம் தேதி முதல் ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். யாழ் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளத்திற்கும் சாலைக்கும் இடைப்பட்ட கடற்பகுதியில் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட ஐவர் கைது செய்யப்பட்டனர். யாழ் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளத்திற்கும் சாலைக்கும் இடைப்பட்ட கடற்பகுதிகள் வெற்றிலைக்கேணி கடற்படையினர் நேற்று மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பில் சட்டவிரோதமாக ஒளிப்பாய்ச்சி மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த 2 படகுகளுடன் ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோத செயற்பாடுகளை தடுத்து நிறுத்தும் நோக்கில் வெற்றிலைக்கேணி கடற்படை கடற்பரப்பில் தொடர் கைது நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக நேற்று சாலை கடற்பரப்பில் குறித்த ஐவரும் சட்டவிரோத மீன்பிடி உபகரணங்களுடன் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டோரிடம் கடற்படை முகாமிடம் விசாரணை முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அவர்கள் உடைமைகளுடன் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாண கடற்றொழில் பரிசோதகரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் புத்தூரில் மரம் வெட்டி கொண்டிருந்தவர் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் புத்தூரில் உள்ள ஆலய சூழலில் நேற்று மாலை மரம் வெட்டி கொண்டிருந்தவர் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். திருநெல்வேலி கலாசாலை வீதியில் வசிக்கும் 61 வயதான ஓய்வு பெற்ற பல்கலைக்கழக உத்தியோகத்தரான முத்து சிவலிங்கம் என்பவரை உயிரிழந்துள்ளார். மரத்தால் விழுந்து காயமடைந்தவர் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சடலம் பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுப்பப்பட்ட நிலையில் சம்பவம் தொடர்பில் அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இலங்கை விவசாய மற்றும் வன பாதுகாப்பு திட்டம் ஒன்றில் இணைந்து செயற்படுவதற்கான ஒப்பந்தம் நேற்று கைச்சாத்திடப்பட்டது. இலங்கை விவசாய மற்றும் வன பாதுகாப்பு திட்டம் ஒன்றில் இணைந்து செயற்படுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் கைச்சாத்திடப்பட்டது. இலங்கையின் காலநிலை மாற்ற செயலகம் சார்பாக காலநிலை மாற்றம் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் ருவன் விஜயவர்தன, காலநிலை இடர்மாற்றம் தொடர்பான அதன் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாலைதீவு ஜனாதிபதியான மொஹமட் நசீர் மற்றும் போர்த்துகல் நிறுவனம் சார்பில் அதன் பிரதம நிறைவேற்று அதிகாரி கார்லோஸ் கோமஸ் ஆகியோர் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டனர். விவசாய விளைச்சல் மற்றும் விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கும் நோக்குடன் மேம்படுத்தப்பட்ட மற்றும் நிலைபெறான விவசாய முறைகளை அறிமுகப்படுத்துவதன் மூலம் கிராமப்புற சமூகங்களின் வீட்டு விவசாயத்தை மேம்படுத்துவது இந்த ஒப்பந்தத்தின் நோக்கமாகும். விவசாயிகள் குறைந்த விளைச்சல் மற்றும் குறைந்த வருமானம் பெறுகின்றனர். இதன் காரணமாக 100 மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டில் 15,000 விவசாயிகளுக்கு தேவையான ஒத்துழைப்பையும் தொழில்நுட்ப அறிவையும் வழங்கும் முன்னோடி திட்டம் அனுராதபுரம் மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் உள்ளடக்கியுள்ள விவசாயம் மற்றும் காடு வளர்ப்பு திட்டங்கள் காலநிலை பாதிப்பு மாற்றத்தின் ஆதரவுடன் இலங்கையால் வரையறுக்கப்பட்ட இலங்கையின் காலநிலையை தாங்கும் திட்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவ்வாறான நிலையான விவசாயிகள் மூலம் வலுவான ஏற்றுமதி பொருளாதாரத்தை உருவாக்க முடியும் என காலநிலை மாற்றம் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் ருவான் விஜயவர்தன தெரிவித்தார். விவசாயம் தொடர்பான நவீன தொழில்நுட்ப உபகரணங்களை வழங்குவது திட்டத்தின் மூலம் செய்யப்படுகின்றது. விவசாயிகளுக்கு பிரச்சனையாக இருந்த அவர்களின் விளைச்சலுக்குரிய சந்தையை உருவாக்க முடியும். இந்த திட்டத்தின் மூலம் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை கொள்வனவு செய்ய முதலீட்டு நிறுவனம் ஒப்புக்கொண்டுள்ளன என ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் ருவான் விஜயவர்தன குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோர் சிறையில் உள்ள எஸ் ஆனந்தவர்ணன் மற்றும் எஸ் சுதாகரன் ஆகியோரை பார்வையிட்டனர். கொழும்பு விளக்கமறியல் சிறைச்சாலைக்கு சென்று நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோர் எஸ் ஆனந்தவர்ணன் மற்றும் எஸ் சுதாகரன் ஆகியோரை பார்வையிட்டனர். கடந்த பிப்ரவரி மாதம் பயங்கரமான விசாரணை பிரிவினரால் விசாரணைக்கு அளிக்கப்பட்ட கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்ட முன்னாள் போராளியும் போராளிகள் நலன்புரி சங்க விவசாய வவுனியா மாவட்ட தலைவருமான செல்வநாயகம் ஆனந்தவர்ணன் மற்றும் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படாமல் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மூதூரைச் சேர்ந்த எஸ் சுதாகரன் ஆகிய இருவரையும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பார்வையிட்டனர். இதன்போது தனது விடுதலையை வலியுறுத்தி கடந்த 2 நாட்களாக உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஆனந்தவர்ணன் தனது விடுதலைக்கு அழுத்தம் கொடுக்குமாறு கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்தனர். பொய்க் குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் தனது தரப்பு கருத்துக்களை கூறுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படாமையே தான் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அடுத்த வழக்கு தவணை எப்போது என்பது கூட தெரியாத நிலையில் தன்னை தடுத்து வைத்துள்ளதாகவும் ஆனந்தவர்ணன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மூதூரை சேர்ந்த எஸ். சுதாகரன் என்பவரும் இந்தியாவிலிருந்து திரும்பும் போது கைது செய்யப்பட்டு கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாக தனது விடுதலைக்காக நடவடிக்கை எடுக்குமாறும் கோரியுள்ளார். இந்த நிலையில் ஆனந்தவர்ணன் உடல்நலக்குறைவால் அவதியுறுவதாகவும் உணவு தவிர்ப்பு போராட்டம் தொடர்ந்தால் அவரது உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடும் என்பதால் அவரது கோரிக்கையை நிறைவேற்ற சம்பந்தப்பட்ட தரப்புகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர். விளம்பரங்களை தொடர்ந்து செய்திகளை எதிர்பாருங்கள். செய்திகள் தொடர்கின்றன. கடும் வெப்பம் மற்றும் வறட்சி காரணமாக கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலக பிரிவில் 239 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. கடும் வெப்பம் மற்றும் வறட்சி காரணமாக கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலக பிரிவில் 239 குடும்பங்களைச் சேர்ந்த 732 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. நல்லூர், செட்டியார்குறிச்சி, ஆலங்கேணி, ஞானிமடம், கொள்ளக்குறிச்சி, மட்டுவில் நாடு கிழக்கு, பரமன் கிராய் போன்ற கிராம அலுவலர் பிரிவுகளைச் சேர்ந்த மக்கள் வறட்சி காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் அவர்களுக்கு பூநகரி பிரதேச சபை மூலம் குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருகின்றது.
பூநகரி பிரதேசத்தை சரியான கஷ்டம் தண்ணியால். வறண்ட நேரத்தில் தண்ணிகள் கிடையாது, குடிக்க தண்ணி கிடையாது. இவைய கொண்டாந்து அந்த தண்ணி அடிக்கிறபடியா எங்களுக்கு ஒரு ஆறுதல் இந்த தண்ணியால்.
இங்கே வந்து நல்ல தண்ணின்றது இல்லை. இங்கே வந்து கடலால் சூழப்பட்ட இடம்ன்றபடியாக இங்கே வந்து உப்பு நீர், உவர் நீர் தான் கூட. அப்போ எங்களுக்கு குடிநீர் பற்றாக்குறை வறட்சி காலத்தில் இனிமேல் அந்த கஷ்டப்படுற தண்ணிக்கு அதால் பிரதேச சபை மட்டும்தான் எங்களுக்கு தண்ணி அடிச்சு தருகுது. அதுக்கு எங்களுக்கு போதிய அளவு தண்ணி அது காணாமல் இருக்கு எங்களோட வீட்டு தேவைக்கு. நாங்கள் எத்தனையோ இடத்துல போய் நாங்கள் கதைச்சிருக்கிறோம், லெட்டர் கொடுத்துருக்குறோம், எங்களுக்கு தண்ணி தர சொல்லி நல்ல தண்ணி எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்கன்னு இது வரைக்கும் எந்த ஒரு அதிகாரியும் முன்வந்து எதுவுமே செய்தது கிடையாது. எங்களோட ஏரியாவுக்கு இந்த குடிநீர் வழங்குறதுக்கான பைப்லைனை செய்து தரும்படியும் இங்கே இருக்கிற மக்களுக்கு நல்ல தண்ணி வழங்கும்படியும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நுவரெலியா சீதையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு ரத யாத்திரை இடம்பெற்றதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். நுவரெலியா ரூபம் சேதாகெலிய சீதையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு எதிர்வரும் 17ஆம் தேதி கொழும்பு மயூரபதி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயத்திலிருந்து ரத யாத்திரை இடம்பெறவுள்ளதாக சீதையம்மன் ஆலய அறங்காவலர் சபை தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுசாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சீதாகலிய சீதையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா எதிர்வரும் 19ஆம் தேதி இடம்பெறவுள்ள நிலையில் இது தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடகவியலாளர் மாநாடு கொழும்பு மயூரபதி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் நேற்று இடம்பெற்றது.
எதிர்வருகின்ற 19ஆம் தேதி நுவரெலியா சீதாலியாவிலே நடைபெறவிருக்கின்ற
சீதா எளிய சீதையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா எதிர்வரும் 19ஆம் திகதி இடம்பெறவுள்ள நிலையில் அது தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடகவியலாளர் மாநாடு கொழும்பு மயூரபதி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் இன்று இடம்பெற்றது.
எதிர்வருகின்ற 19ஆம் தேதி நுவரெலியா சீதாலியாவிலே நடைபெறவிருக்கின்ற சீதையம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவிலே பல வெளிநாட்டு சுவாமிகள், குருஜிகள் கலந்து கொள்ளவிருக்கின்ற இந்த நிகழ்விலே முதல் படியாக 17ஆம் தேதி கொழும்பு மயூரபதி கோவிலிலிருந்து ஒரு ரத யாத்திரா செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான ஆயத்த வேலைகளை கொழும்பு மயூரபதி கோவில் தர்மகர்த்தா அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். விசேஷமாக இந்தியாவிலிருந்து அயோத்தியாவிலிருந்து வருகின்ற புனித தீர்த்தம், அதே போல நேபாளத்திலிருந்து சீதை பிறந்த இடத்திலிருந்து.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.